ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் பதினேழுல ஒன்று திருக்குறுக்கை வீரட்டம், அட்ட வீராட்ட தலங்களில் ஒன்று. மன்மதனை எரித்த தலம். திருநீடூருக்கு மேற்கே திருமணஞ்சேரியில் தெற்கே ஐம்பது அஞ்சு கிலோமீட்டரில் இருக்கு. தல சிறப்பு: மகளிரின் பதிவிரதா சக்தி மிகுந்த தலம். தீர்க்கவாகு என்ற முனிவர் இறைவனுக்கு திருமஞ்சனம் செய்ய தம் நீண்ட கைகளை மேலே உயர தூக்க அக்கரங்கள் குறுகின. அதனால் இத்தலத்தின் பெயர் குறுக்கை என்று ஆயிற்று. திருக்கோயிலுக்கு எதிரே திரிசூல தீர்த்தம். விநாயகரும் அவர் அருகில் கரங்கள் குறுகிய முனிவரும் தெற்கு பிரகாரத்தில் உள்ளனர். எதிரே கடுக்காய் மரம் உண்டு. இறைவன் வீரட்டேஸ்வரர், இறைவி ஞானாம்பிகை. விருட்சம் கடுக்காய் மரம், தீர்த்தம் சூல தீர்த்தம். திருப்புன்கூர் அடைந்து அத்தலத்தோடு திருநீடூரை இணைத்து பாடிய நாவேந்தர் திருக்குறுக்கை நன்னி பெருமான் மேல் இரு திருப்பதிகங்களை பாடுறாரு. அதில் முதல் திருப்பதிகம் இது. இத்திருப்பதிகம் அடியாருடைய பெருமையை பேசும். திருச்சிற்றம்பலம் திருமுறையில நாலுல நாற்பத்தொம்போது, திருநேரிசை பெரிய புராணத்துல நூத்தி எண்பத்தொம்போது. ஆதியின் பிரம்மனார் தாம் அர்ச்சித்தார் அடியினை கீழ் ஓதிய வேத நாவார் உணருமாறு உணருளுற்றார். ஜோதியுள் சுடராய் தோன்றி சொல்லினை இறந்தார். பல்பூக்கள் கோதி வண்டு அறையும் சோலை குறுக்கை வீரட்டனாரே. இறைவன் நான்முகனாலும் மலர் கொண்டு வழிபட பெற்றவர். மறையோதும் நாவுடைய நான்முகனை அவர் உணருமாறு உணர வைத்தவர். ஜோதியின் சுடராய் சேர்ந்து ஒளிர்பவர். சொற்பதம் கடந்த பெருமான். அப்பெருமான் பலவேறு மலர்களை கோதி வண்டுகள் இசைப்பாடும் சோலை சூழ் குறுக்கை வீரட்டன் ஆவார். நான்முகன் பூசித்த பெருமையும் இறைவன் திருநாமமும் இத்திருப்பாட்டில் பயின்றுள்ளன. நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்றினீர் பூரித்தாடும் அந்தனாரை கொள்வான். சாற்றினால் அற்றதென்று தருமாற் சர்க்காய் வந்த கூற்றினை குமைப்பார் போலும் குறுக்கை வீரட்டனாரே. திருநீற்றினை நெற்றியில் மிகுதியாக பூசி தினமும் நியமத்துடன் தூய நீரால் பெருமானை நீராட்டி மகிழும் அந்தணராகிய மார்க்கண்டேயரின் உயிரை கவர வந்த காலனின் தூதுவனாய் வந்தவனை தம் திருவடியால் உதைத்து அழித்தவர். அவர் திருக்குறுக்கையில் மேவும் வீரட்டனே ஆவார். தழைத்தோர் ஆத்தியின் கீழ் தாபரம் மணலார் கூப்பி அழைத்ததங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டாட்டம் கண்டு பிழைத்ததன் தாதை தாளை பெருங்கோடு மழுவால் வீச குழைத்ததோர் அமுதம் ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே. ஆத்தி மரத்தின் நிழலில் மணலால் சிவலிங்கத்தை உண்டாக்கி அதற்கு ஆவின் பாலை சொரிந்து சண்டேசுரர் போற்றி வழிபடுவதைக் கண்ட அவரின் தந்தை தன் மகனின் செயலை மதியாது போற்றாது பெருமானின் திருமஞ்சன பால் குடத்தை சிதைத்து சிவபாரதம் செய்த பின் தன் தந்தையின் தாளை மழுவால் வீசி வீழ்த்தினார். இறைவான் பால் கொண்ட பக்தியால் சண்டேஸ்வரனுக்கு பேரன்பால் அருள் பாலித்தவர் குறுக்கை வீரட்டன் ஆவார். அரணடிக்கு அன்பர் செய்யும் பாவம் அதர்மமாகும் என்று சிவஞான சித்தியார் சண்டேசுரரது பெருமையை பேசும். சிலந்தியும் ஆனைக்காவில் திருநிழல் பந்தர் செய்து உழந்தவன் இறந்த போது கோச்செங்கானும் ஆக கலந்த நீர் காவேரி சூழ் சோணாட்டு சோழர் தங்கள் குலத்தினேர் பிறப்பித்திட்டார் குறுக்கை வீரட்டனாரே. திருவானைக்கா என்னும் திருத்தலத்தில் சிற்றுடைய சிலந்தியானது பெருமானுக்கும் கதிரவன் ஒளிப்படாது திருநிழல் அமைக்க தன் வாயின்று தோழும் உமிழ்நீரால் அமைக்கத் தொடங்கியது. அச்சிலந்தி இறந்த போதும் அதன் சிவ புண்ணிய செயல் தொடர கோட்டு செங்கன் சோழனாக பெருமானாக பிறக்க அருள்பாலித்தார். அப்பரமன் திருக்கை வீரட்டனே ஆவார். ஏருடன் ஏழடர்த்தான் எண்ணி ஆயிரம் பூ கொண்டு ஆருடை சடையினானை அர்ச்சித்தான் அடியனை கீழ் வேறுமோர் பூக்குறைய மெய்மலர் கண்ணனை ஈண்ட கூறுமோர் ஆழி ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே. திருமால் கிருஷ்ணராக தோன்றிய அவதாரத்தில் ஏழு காளைகளை அடக்கி வீரம் காட்டியவர். அந்த திருமால் கங்கையை சடையில் கொண்ட சிவனை ஆயிரம் தாமரை மலர்களால் அர்ச்சிக்க அப்போது தான் வைத்திருந்த மலர் ஒன்று குறைய கண்டு தன் திருமேனியில் செந்தாமரை மலர் போன்று கண் ஒன்றினை எடுத்து பெருமானுக்கு அர்ச்சித்தார். அவ்வன் பால் குழைந்த பெருமான் திருமாலுக்கும் ஆழி படையை தந்தருளினார். அவரே குறுக்கை வீரட்டனாராவார். திருமால் கோனோடு மால் பல நாள் சிறப்பாகிய பூசனை செய்பொழுதில் ஒரு மலர் ஆயிரத்திற்கு குறைவாய் நிறைவாக ஒரு கண்மலர் சூட்டலும் பொறுவிரல் ஆழி புரிந்தளிர் என்று ஒளி அரிசினை புத்தூர் திருப்பதிகத்தில் சுந்தரரும் கூறியுள்ளார். கல்லினால் எரிந்து கஞ்சி தாமுனும் சாக்கியனர் நெல்லினார் சோறுண்ணாமே நீள் விசம்பு ஆள வைத்தார். எல்லியாங்கு குளிகை ஏந்தி எழில் திகழ் நட்டம் ஆடி கொல்லியாம் பண்ணும் கந்தார் குறுக்கை வீரட்டனாரே. உண்பதற்கு முன் மறவாது சிவபூசை செய்யும் பழக்கம் கொண்ட சாக்கி நாயனார் ஈசன் பால் கல்லெறிந்து தன் வழிபாட்டினை செய்தார். இவ்வழிபாட்டினை மகிழ்வோடு ஏற்ற பெருமானும் கஞ்சி உண்ணும் அவருக்கு நெற்சோர் உணவும் வேண்டாவாறு சிவானந்த அமிர்தத்தை அருந்துமாறு முக்தி பேற்றினை தந்து பிறவியை தீர்த்தார். கையினிலே தீயேந்தி இரவில் அழகாக நடனம் புரிபவர். கொல்லிப்பண்ணை விரும்பி உசுப்பார். அவரே குறுக்கை வீரட்டனரா ஆவார். சாக்கிய நாயகனார் கல பல்லவ சமணர் காலம். இவர் காலத்தில் சிவனை மலரால் வழிபாடு செய்ய அச்சுற்ற நிலையில் இதனால் பரம்பொருளின் ஏற்றுக்கொள் என்று கூறி கல் வீசினார். பிறரை கல்லால் அடிப்பது போல இருக்கும், ஆனால் இறைவன் திருவடியில் கல் விழும்போது மலராகும். புறத்தோற்றம் வேறு, அகநிலை வேறு. பரனடிக்கு அன்பிலார் செய் புண்ணியம் பாவமாகும் என எதிர்முகைத்தான். அன்பின் நிலையை சிவஞான சித்தியார் உணர்த்துவதை நினைவில் கொள். காப்பதோர் வில்லும் அம்பும் கையதோர் இறைச்சி பாரம் தோற்ற பெரும் செருப்பும் தொட்டு தூயவாய் கலசம் மாட்டி தீப்பெரும் கண்கள் செய்ய குருதி நீர் ஒழுக தன் கண்மலர் கோப்பதும் பற்றி கொண்டார் குறுக்கை வீரட்டனாரே. காவல் செய்தற்கரிய வில்லும் அம்பும் ஒரு கை கொண்டு இறைச்சியை மற்றொரு கையில் ஏந்தி தோற்றக்கார் செருப்பினை இறைவன் திருமேனியில் வைத்து வாய் உமிழ் நீரை நல்கலசமாக கொண்டு பெருமானை பூசித்தவர் கண்ணப்பர். அக்காலை பெருமான் திருமுகத்தில் உள்ள ஒரு கண்ணை நின்று குருதி வர தன் கண்ணை எடுத்து பிரான் முகத்தில் அப்ப நினைத்து முற்படுகையில் தடுத்து நிறுத்தியவர் திருக்கை வீரட்டனாரே. ஒரு கையில் வில்லும் அம்பும் மற்றொரு கையில் இறைச்சியும் இருந்த காரணத்தால் செருப்புக்காலால் சிவலிங்கத்தின் சிரசிலிருந்து நிர்மாலயங்களை அகற்றினான். அருள் புரிந்த ஈசர் குறுக்கை வீரட்டனரே ஆவார். நிறைமறை காடு தன்னில் நீண்டெரி தீபம் தன்னை கரை நிறத்து எலிதன் மூக்கு சுட்டு கலன்று தூண்ட நிறைகடல் மண்ணும் விண்ணும் நீண்டவான் உலகமெல்லாம் குறைவர கொடுப்பார் போலும் குறுக்கை வீரட்டனாரே. திருமறைக்காடு என்னும் தலத்தில் திருக்கோயிலில் இறைவன் திருமுன்னுள் ஒரு விளக்கினுள் எண்ணெயை குடிக்க விழைந்த ஒரு எலியின் மூக்கினை தீச்சுட அவ்வசைவால் விளக்கு முன்னினும் சுடர்விட்டு நன்கெரிய தொடங்கியது. அன்று சிவராத்திரி ஆதலால் விளக்கு சுடர்விட்டு நன்கெரிய பெருமானை அனைவரும் கண்ணார கண்டு மகிழ்ந்தனர். அத் இத்தகைய செயல் செயலால் சிவபுண்ணியம் கூட்ட எலி மறுபிறப்பில் மாவேலி வேந்தனாக பிறந்து விண்ணும் மண்ணும் ஆளும் பேறு பெற்றான். இதற்கு அருள்பாலித்தவர் திருக்கை குறுக்கை வீரட்டன ஆவார். அணங்குமை பாகமாக அடங்கி ஆதிமூர்த்தி வணங்குவார். இடர்கள் தீர்க்கும் மருந்து நல்லருந்து வத்தி கணம் புல்லாருக்கு அருள் செய்து காதலால் அடியார்க்கு என்றும் குணங்களை கொடுப்பார் போலும் குறுக்கை வீரட்டனாரே.
ஈசன் பேரழகு மிக்க தெய்வ பெண்ணான உமையை ஒரு பாகமாக கொண்டு ஆதிமூர்த்தியாக உள்ளவர். போற்றி வணங்கும் அடியவர்களின் இடர்களுக்கு நன்மருந்தாவார். கணம் புல்லாரின் வேண்டுகோளினை ஏற்று அருள் புரிந்தவர். மெய்யடியார்களுக்கு சத்துவ குணங்களை கொடுப்பவர். அவரே குறுக்கை வீரட்டனர் ஆவர். அணங்கு பேரழகு கொண்ட தெய்வ பெண் உமை. எடுத்தனன் எழிற்கைலை இலங்கையர் மன்னன் நன்றினை அடுத்ததோர் விரலால் ஊன்ற அலறிப்போய் அவனும் வீழ்ந்து விடுத்தனன் கை நரம்பால் வேத கீதங்கள் பாட கொடுத்தனர் கொற்றவால் குறுக்கை வீரட்டனாரே. இலங்கை வேந்தன் ராவணன் பேரெழிலாய் உள்ள கைலை மயிலை பெயர்த்தெடுக்க முற்பட உடன் பிரானும் தன் கார் பெருவிரல் ஒன்றினால் அவனது மலையின் கீழ் அடர்த்திட உடன் அவனும் தன் கை நரம்பினை எடுத்து சாம மறையை இசைக்க அரசாட்சியையும் வாழ்நாளையும் அளித்தவர் நம் திருக்குறுக்கை வீரட்டவர் ஆவார். திருச்சிற்றம்பலம்.